எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையான் குழுவை சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை. ஸ்ரீநேசன் எம்பி தகவல். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துடன் சம்பந்தப்பட்ட பாரியளவான மோசடி அம்பலம். யாழில் ஆசிரியரை தாக்கிய நிதி நிறுவன முகாமையாளர், காவல்துறையினர் அதிரடி. யாழில் வாயில்லா ஜீவன்களை வதைத்தோருக்கு நேர்ந்த கதி. இலங்கையை ஆக்கிரமித்த சிஐஏ உளவு அமைப்பு. நேரலையில் கணவன் தற்கொலை, தாயுடன் சேர்ந்து ரசித்த மனைவி. ஈரானின் அணு ஆயுத திட்டம், டிரம்பின் நிர்வாகம் எடுத்த கடும் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பிள்ளையான் குழுவை சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். பிள்ளையான் உள்ளிட்ட குழுவினர் இணைந்து புதிதாக அமைந்துள்ள கிழக்கு தமிழர் கூட்டமைப்பானது தமிழர்கள் மத்தியில் பிரிவினையை உண்டாக்கும் வகையில் அமையப்பெற்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்வேறு பாரதூரமான குற்ற செயல்களில் ஈடுபட்ட கட்சிகளை இந்த கூட்டமைப்பில் இணைந்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் குறிப்பிட்டுள்ளார். வாகன பதிவுகளில் இடம்பெற்ற கடுமையான முறைகேடுகள் அரசுக்கு கணிசமான இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய திகதிகளில் நடைபெற்ற கோபாங்கற்ற பொது கணக்குகள் குழுவின் கூட்டங்களின் போது மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் சம்பந்தப்பட்ட பாரிய அளவிலான மோசடி மற்றும் ஊழல் சம்பவங்கள் வெளியாகியுள்ளன. பல ஆண்டுகளாக நடந்த பல கணக்காய்வு கண்டுபிடிப்புகளின்படி இந்த சம்பவங்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கணக்காய்வின் போது மத நிறுவனங்களுக்கான உரிமங்களின் கீழ் நூற்றி ஐம்பத்தி எட்டு வாகனங்கள் மாற்றப்பட்டு பெயர்கள் மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நூற்றி இருபது வாகனங்களின் உற்பத்தி திகதிகள் பதிவு செய்வதற்கு முன்பே மாற்றப்பட்டதாக கணக்காய்வு அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலத்தில் இருநூற்றி ஒன்று சிசி மற்றும் நானூற்றி ஐம்பது சிசி இடையில் இயந்திர திறன் கொண்ட இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ஊந்துரளிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்ட பதிவு கட்டணங்களை வசூலிக்க தவறியதால் அரசுக்கு எழுபத்தி எட்டு தசம் ஒன்று ஐந்து மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் மூவாயிரத்து எண்பத்தி எட்டு ஊந்துருளிகள் அமைச்சரவை ஒப்புதல் அல்லது தேவையான சட்ட ஆவணங்கள் இல்லாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களிலிருந்து இயந்திரம் மற்றும் சேசிசன்களை பயன்படுத்தி வழங்கப்பட்ட மோசடி வாகன பதிவுச் சான்றிதழ்களால் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. பயன்படுத்தப்படாத பதிவு எண்களுக்கு சான்றிதழ்களை அங்கீகரிக்கப்படாத முறையில் வழங்கியமையால் ஆறு தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. ராஜதந்திர பதவியில் இல்லாதவர்களின் வாகனங்களுக்கு ராஜதந்திர பதிவு எண்களை தவறாக பயன்படுத்தியமையினால் நூற்றி இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்காய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் தனியார் நிதி நிறுவனத்தின் முகாமையாளராக கடமையாற்றும் ஒருவர் அயல் வீட்டில் உள்ள ஆசிரியரை மண்வெட்டியால் தாக்கியுள்ளார். பாதிக்கப்பட்ட நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட குறித்த நபர் அச்சுவேலி காவல் நிலையத்தில் முறைப்பாட்டை வழங்கியுள்ளார். குறித்து முறைப்பாட்டுக்கு அமைவாக தாக்குதலை மேற்கொண்ட முகாமையாளருக்கு துணை போன தாயார் மற்றும் இரண்டு சகோதரிகள் இன்றைய தினம் அச்சுவேலி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மூவரும் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட நிதி நிறுவன முகாமையாளர் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அனுமதி பத்திரமின்றி எட்டு பசுமாடுகளை மிகவும் சித்திரவதை செய்து எடுத்துச் சென்ற இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொடிகாமம் போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இருந்து வவுனியா பகுதிக்கு இந்த பசுமாடுகள் ஏற்றி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொடிகாமம் நகர பகுதியில் வைத்து சந்தேகத்திற்கிடமான வாகனம் சோதனையிடப்பட்டுள்ளது. இதன்போது பசுமாடுகள் மிகவும் முன்னங்கால்களும் பின்னங்கால்களும் கட்டப்பட்ட நிலையில் சித்திரவதை செய்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னாள் ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடியின் படுகொலை தொடர்பான ஆவணங்களை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரம் பக்கங்களை கொண்ட குறித்த ஆவணத்தில் கொழும்பில் சிஐஏ தளம் ஒன்று இயங்கியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆவணத்தின்படி கொழும்பு மட்டுமல்லாது டெல்லி, கொல்கத்தா மற்றும் பாகிஸ்தானிலும் ஒரு சிஐஏ தளம் வீதம் இயங்கியதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக அமெரிக்கா உலகில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றமையினால் அதற்கு அந்நாட்டின் புலனாய்வுத்துறையும் ஒரு முக்கிய காரணம். உலக ஒழுங்கின் முக்கிய புள்ளியாக இந்து சமுத்திரம் இருப்பதால் அமெரிக்கா போன்ற நாடுகளின் புலனாய்வு அமைப்புகள் இலங்கை போன்ற நாடுகளுக்குள் ஊடுருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் இன்ஸ்டாகிராம் லைவ் ஊடாக ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளதாவது, மத்திய பிரதேசம் ரேவா மாவட்டத்தில் வசித்து வந்த சிவபிரகாஷ் திரிபாதி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பிரியா சர்மாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு மகள் இருக்கின்றனர். ஆனால் பிரியாவுக்கு வேறொருவருடன் தொடர்பு இருப்பதை சிறிது காலத்திலேயே சிவபிரகாஷ் அறிந்து கொண்டார். இதனால் இருவருக்கும் இடையில் பிரச்சினை இருந்து வந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஒரு விபத்தில் சிவபிரகாஷ் படுகாயமடைந்த பின்னர் மனைவி பிரியா தனது பிறந்த வீட்டிற்கு சென்றுள்ளார். இதனால் மன உளைச்சலில் இருந்த கணவர் கடந்த மார்ச் மாதம் பதினாறாம் தேதி இன்ஸ்டாகிராம் லைவில் ஸ்ட்ரீமிங்கில் நேரலையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
நேரலையில் தற்கொலைக்கு முன் பேசிய அவர் தனது மனைவியும் மாமியாரும் தான் தற்கொலைக்கு காரணம் என்றும் திருமண வாழ்க்கையால் தனது சந்தோஷத்தை இழந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த நபர் தற்கொலை செய்து கொள்ளும் நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் இன்ஸ்டா நேரலையை அவரது மனைவி பிரியாவும் மாமியாரும் பார்த்து கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்த போலீசார் தற்போது மனைவியையும் மாமியாரையும் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் தனது அணு ஆயுத திட்டத்தை முற்றாக கைவிட வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் எதிர்பார்ப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயத்தை வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் தெரிவித்துள்ளார். உலகம் பார்க்கக்கூடிய விதத்தில் ஈரான் தனது திட்டத்தை கைவிட வேண்டும், அணு ஆயுதங்களை உருவாக்க வேண்டும் என்ற விருப்பத்திலிருந்து ஈரான் விலகுவதற்கான காரணம் இது. ஈரான் அணு ஆயுத திட்டங்களை தொடர்வதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எதிர்காலத்தில் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து தாக்குதலிற்கும் ஈரானை காரணம் என்று கருதப்போவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ள நிலையிலேயே வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு பேச்சாளர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையான் குழுவை சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை. ஸ்ரீநேசன் எம்பி தகவல். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துடன் சம்பந்தப்பட்ட பாரியளவான மோசடி அம்பலம். யாழில் ஆசிரியரை தாக்கிய நிதி நிறுவன முகாமையாளர் காவல்துறையினர் அதிரடி. யாழில் வாயில்லா ஜீவன்களை வதைத்தோருக்கு நேர்ந்த கதி. இலங்கையை ஆக்கிரமித்த சிஐஏ உளவு அமைப்பு. நேரலையில் கணவன் தற்கொலை, தாயுடன் சேர்ந்து ரசித்த மனைவி. ஈரானின் அணு ஆயுத திட்டம், டிரம்பின் நிர்வாகம் எடுத்த கடும் எச்சரிக்கை.